இன்னைக்கு நம்ம வீடியோல முக்கியமா ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தமிழ்நாட்டுல vishasarayam அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா கோட் படத்துல இருந்து ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் படக்குழு வெளியிட்டிருக்காங்க, அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. kallakurichi யில இருக்க கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில vishasarayam குடிச்சு ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நூறு பேத்துக்கு மேல இப்ப அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. உண்மையாலுமே இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த வகையில தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாவே சாராயத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து மாவட்ட police அதிகாரிகளுக்கும் police dgpsankarjivaal வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அந்த உத்தரவின் பேர்ல மாவட்ட வாரியா police சிறப்பு குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. யாராவது மதுபானமோ சாராயமோ விற்றா அவங்களை கைது செய்யப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம kallakurichi vishasarayam சம்பந்தமா அந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் தலைமை செயலாளர் shivdasmeena வந்து காணொலி மூலமா மீட்டிங் நடத்திருக்காங்க. அந்த மீட்டிங்ல ஒவ்வொரு மாவட்டத்திலும் சாராயம் சம்பந்தமா எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமா பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம போதைப் பொருள் சாராயம் இதை எப்படி முற்றிலும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது சம்பந்தமாவும் அந்த மீட்டிங்ல வந்து ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு அரசியல்வாதிகள் மட்டுமல்லாம நடிகர்களும் பலத்த கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் லியோ படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் தளபதி விஜய் அவர்கள் வெங்கட் பிரபு அவர்களோட டைரக்ஷன்ல கோட் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட இறுதி கட்ட பணிகள் வந்து இப்ப பயங்கர ஜோரா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில படக்குழு வந்து ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில நாளைக்கு வந்து தளபதி விஜய் அவர்களோட பர்த்டே வரப்போகுது. அந்த பர்த்டேவை ரொம்பவே ஸ்பெஷலா மாத்துறதுக்காக கோட் படத்துல இருந்து secondsingle பாடலை வந்து படக்குழு வந்து நாளைக்கு ஈவினிங் வந்து வெளியிட போறாங்க அப்படிங்கிறத அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த நியூஸ் வந்து தளபதி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்திருக்கும். ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.